இதைக்கு கிளம்புவதற்கு கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து நாள்ல இருந்து இருபது இருபத்தைந்து நாள் வந்து ஒரு ப்ரோ ப்ரோக்ராம் வந்து பிளான் பண்ணாதான் நீங்க எல்லாமே பண்ண முடியும். ஆனா எல்லா விஷயத்துக்கும் முன்கூட்டி சொல்ற நீங்க இந்த விஷயத்துக்கு மூடி மறைத்து கடைசி பன்னிரெண்டு மணி நேரம் வரை பெண் நிறுவனத்தின் மூலமாக மீடியாக்களை எல்லாம் கண்ட்ரோல் பண்றீங்க. பெரியார் படம் திறந்ததெல்லாம் கூட முக்கியம் இல்லை. அதுல நன்றாக உன்னிப்பாக நீங்கள் கவனிக்க வேண்டிய வார்த்தைகள் என்னவென்றால், இந்த பெரியார் படம் வெளிப்படையாக பகிரங்கமாக அவர் என்ன சொல்றாரு, பதினஞ்சு கோடி கார் வாங்கியிருக்கோன்னா அந்த பணத்தை இப்ப நான் ரெக்கவர் பண்றதுன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, திருட்டை வந்து நான் திருட்டு பண்றேங்கிற பகிரங்கமாவே சொல்றாரு. பகிரங்கமா கடை விரித்து நான் வியாபாரம் பண்ணுகிறேன், என்னிடம் பொருள்கள் இந்த விலைக்கு கிடைக்கிறது, உங்களுக்கு பார்ட்ஸ் வேணும்னா ஹியூமன் பார்ட்ஸ் நாங்க ரெடி பண்ணி கொடுக்குறோம், கழட்டி கொடுக்குறோம், வித்து கொடுக்குறோம், திருடி கொடுக்குறோம்னு சொல்றான். பகிரங்கமாவே சொல்றான். அந்த முதலீடை எதுல பண்றேங்கிறான். அப்புறம் நான் எப்படி வாங்குவேன்னு வேற ஓப்பன் சேலஞ்ச் பண்றான். இவ்வளவுத்தையும் கேட்டுட்டு அங்க போய் இங்க போய் போலீஸ் அலுவலகத்துல தலைமை அலுவலகத்துக்கு வாசப்படியிலேயே ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது. ஒருவரை கொலை முயற்சி பண்ண முயற்சி பண்றாங்க, செருப்பு கழட்டி அடிக்கிறாங்க, அவருடைய சட்டையை கிழிக்கிறாங்க, அசிங்கமான வார்த்தைகள் பிரயோகிக்கிறாங்க. தனி மனிதனுக்கு போலீஸ் உயர் அதிகாரியின் அலுவலகத்திற்கு முன்பே பாதுகாப்பு இல்லை என்றால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பு என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக. அவர் இவங்க கொடுக்கிற விளம்பரத்தில் இருக்கிற விஷயத்தை போய் அவர் கேட்கிறாரு. அவன் வந்து ஆல்ரெடி அதை தான் பண்ணிட்டு இருக்கான். அவன் இதுதான் அது அதுதான் இதுன்னு என்ன சொன்னாலும் புரிய வைக்க முடியல. புரிய வைக்க முடியாமல் என்ன ஆகுது, கலவரமாகி கடைசியில் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற லெவல் ஆகி ஒரு முதியவரை போய் காவலர் வந்து அடிக்கிறது கண் முன்னால் எல்லாரும் வீடியோவில் பார்த்தோம். இவ்வளவு ஒரு அதாவது எல்லாருக்கும் பாதுகாப்பு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய காவலர்களே பொதுமக்களை துன்புறுத்துவது வெட்ட வெளிச்சமா தெரியும்.
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்காக அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் ரவிராஜா குழந்தைவேல் நம்மோடு இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சிஎம் ஒரு வழியாக சென்னை திரும்பியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரத்துக்கு மேற்பட்ட பதினஞ்சாயிரம் கோடிகளுக்கு மேலே வந்து முதலீடு இருக்குன்னு சொல்கிறாரு. பதினேழாயிரம் பேருக்கு மேலே இதுக்கு வந்து வேலை வாய்ப்பு வரும்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி சார் பார்க்குறீங்க நீங்கள்?
அதாவது கொண்டு போனதை இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு பேங்க்லேருந்து ரசீது வாங்கிட்டு வந்த மாதிரி தான் இது. பேங்க்குக்கு போகிறீங்க, பணம் கட்டுறீங்க, பணம் கட்டணுன்னு எவ்வளோ பணம் கட்டுனீங்களோ அது துல்லியமாக நீங்கள் எழுதி கொடுத்துருப்பீங்க இல்லையா? எழுதி கொடுத்தது ரசீது கொடுத்துருவாங்க இல்லையா?
ஆ ஆமாம், டினாமினேஷன் டினாமினேஷன் போடுவாங்க.
ரசீது வந்துன்னா தெளிவாக சொல்லிடலாம். அதுதான் அது மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அவர் போன காரணம் வந்து தனிப்பட்ட காரணங்களுக்காக போகிறாரு. போனதுக்கு வந்து தனிப்பட்ட காரணங்களுக்கு போகிறேன்னு நேர்மையை ஒத்துக்கிட்டு சொல்லிட்டு போகிறதுல எந்த தப்புமே கிடையாது.
கண்டிப்பாக.
யாரும் எதுவும் சொல்ல போகிறதில்ல. எல்லா மனிதர்களுக்கும் இயற்கையாக என்ன பிரச்சனைகள் வருதோ அந்த பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அவங்களும் மனிதர்கள் தானே, யாரும் கடவுள் இல்லை இல்லையா? அப்போது அதை நேர்மையாக சொல்லிகிட்டே போகலாம். அது போகிறதுக்கு எதுக்கு இப்படியெல்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதற்கு நடுவில் துல்லியமாக ஒரு ரவுண்ட் ஃபேன்சி நம்பர் வர மாதிரியே ஃபிகர் சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதனால தான் அண்ணன் புரட்சி தமிழர் அவர்கள் வந்து என்ன சொல்லுவார்னா, நீங்கள் முதலீடு இருக்கிறீர்கள், செய்கிறீர்கள், முயற்சி பண்ணுகிறீர்கள், எல்லா டக்குன்னு அடிக்கிறீங்க, அதுக்கு ஒரு வெள்ளை அறிக்கை வெள்ளை அறிக்கைன்னு வழக்கமாக எங்களை கேட்டுட்டு இருப்பீங்க இல்லையா? அந்த வெள்ளை அறிக்கை கொடுத்தீங்கன்னா நீங்களும் தெரிஞ்சுக்கலாம், நாங்களும் தெரிஞ்சுக்கலாம், மக்களும் தெரிஞ்சுக்கலாம், அது ஒரு ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு நான் என்ன சொல்கிறேன், இவங்க உண்மையிலேயே அது போல ஒரு நிகழ்வுகள் நடைபெறுவதாக இருந்தால் அதை பகிரங்கமாக வெளிப்படுத்துவதால் எதிர்கட்சிகள் அதை என்ன தடுத்து நிறுத்த விட முடியுமா, இல்லை மடைமாற்றி விட முடியுமா, இல்லை வேற ஸ்டேட்டுக்கு வந்து இதை கொண்டு போய் இல்லை இல்லை அவர் மு க ஸ்டாலின் அவர்கள் இதை பேர் எடுத்துருவார், நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, குறுக்குளவு ஓட்டி அப்படி போய் அதை பிடிச்சிட்டு வந்துடுங்க, அவருக்கு கிடைக்க விடாமல் பண்ணிடுங்க அப்படின்லாம் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. அப்போ வந்து நேர்மையாக நீங்கள் அரசியல் செய்வதாக இருந்தால் அதை நேர்மையாகவே சொல்லலாமே, வெளிப்படையாகவே சொல்லலாமே. அதை மூடி மறைத்து நீங்கள் செய்ய செய்ய உங்கள் மீதான சந்தேக பார்வை அதிகப்படியாகிறது. இது மட்டும் இல்லை, மத்திய அரசு ஆகட்டும், இல்லை இங்கே இருக்கக்கூடிய அது கட்சிகளாக இருக்கட்டும், மக்களாக இருக்கட்டும், நீங்கள் சொல்ற கருத்து வந்து நம்பிக்கையோடு மகிழ்ச்சியோடு அதை எதிர்கொண்டு வரவேற்கும் விதமாக எந்த செயலுமே இல்லை. எல்லா செயலிலும் ஒரு மூடு மந்திரம் இருப்பது போலத்தான் தெரிகிறது.
கண்டிப்பாக
இதுவுமே நீங்கள் கடந்த முறை நான் சொல்வது போல, நீங்கள் புறப்படுவதற்கு இருபத்தி நாலு மணி நேரம் கூட கிடையாது, பன்னிரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாலதான் லேசாக ஒரு செய்தி இவர் கிளம்புறதா சொல்றாங்க. இது ஆனா இதைக்கு கிளம்புவதற்கு கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து நாள்ல இருந்து இருபது இருபத்தைந்து நாள் வந்து ஒரு ப்ரோ ப்ரோக்ராம் வந்து பிளான் பண்ணாதான் நீங்க எல்லாமே பண்ண முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஆனா எல்லா விஷயத்துக்கும் முன்கூட்டி சொல்ற நீங்க இந்த விஷயத்துக்கு மூடி மறைத்து கடைசி பன்னிரெண்டு மணி நேரம் வரை பெண் நிறுவனத்தின் மூலமாக மீடியாக்களை எல்லாம் கண்ட்ரோல் பண்றீங்க இல்ல, எல்லா செய்திகளும். அதே போல உங்களுடைய பிஆர்ஓக்களோ இல்லை இருக்கக்கூடிய செய்தி தொடர்பாளர்களோ இல்லை செய்தி சொல்லக்கூடிய அரசு அதிகாரிகளோ இந்த செய்தியை இப்படி கிளம்புவது போல ஒரு நிகழ்வு இருக்கிறது, இது போல ஒரு திட்டம் இருக்கிறது என்பதை வெளிப்படுத்த மறுக்கிறார்கள், மறைக்கிறார்கள்.
கண்டிப்பாக நிச்சயம்.
இது வந்து நீங்கள் ஒரு பொது இதில் தான் வேலை செய்கிறீங்களே தவிர ஒரு தனிப்பட்ட கம்பெனியினுடைய ஒரு ஒரு சீக்ரெட் இது கிடையாது இல்லையா? இது வந்து வெட்ட வெளிச்சமா நீ செய்யக்கூடிய விஷயம்தான்.
ஆமாம்,
அதை வந்து அரசாங்கத்துக்காக, மக்களுக்காக, அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து சொல்லுவதில் எந்த தவறுமே இல்லை.
ஒரு அரசு முறை ஒரு அரசு முறை பயணன்றப்ப சொல்லித்தானே ஆகணும்.
இதனால எந்த ஒரு மறைமுகமான நேர்முகமான எதிர்ப்பும் வருவதற்கு வாய்ப்பே இல்லை இல்லையா? அப்ப அதை நீங்க செய்யும் பொழுதுதான் எல்லாருக்கும் உச்சபட்ச சந்தேகம் வருது. அதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, நீங்க கொண்டு போன பொருளை கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இன்வெஸ்ட் பண்ண பொருளை வந்து அங்கிருந்து கொண்டு வர மாதிரி நீங்க இது பண்ணிட்டு மடைமாற்றம் பண்ற மாதிரி ஒரு தெளிவான ஒரு புரிதல் வருகிறது. அந்த புரிதல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ளார நீங்க இதை ஒரு ஒரு இடத்துல ஒரு போட்டோ ஷூட் பண்ணி நீங்க காமிச்சிடுறீங்க, சரியா? அவர் போறாவுக்கு போய் ஃபுட்டு போட்டார், காஃபி சாப்பிட்டாரு, டீ சாப்பிட்டாரு, சைக்கிள் ஓட்டினாரு, அப்புறம் அங்கே போனார், தோசை கடையில் போய் தோசை சாப்பிட்டு வெளியே வந்தார். இதெல்லாம் வந்து இப்போ ஒரு ப்ரொமோஷன் வீடியோ மாதிரி போட்டு அப்போ பெ பெரியார் படம் திறந்தார்.
பெரியார் படம் இருந்தார்.
பெரியார் படம் திறந்ததெல்லாம் கூட முக்கியம் இல்லை. அதில் நன்றாக உன்னிப்பாக நீங்கள் கவனிக்க வேண்டிய வார்த்தைகள் என்னவென்றால், இந்த பெரியார் படம் ஆர்ட் டைரக்டர் என்ன பேரு, ஆர்ட் டைரக்டரோட பேர் சொல்லுவாங்க. அந்த பேரை சொல்லி ஒரு குறிப்பிட்ட நபர், அவர் வந்து சினிமால எல்லாம் செட்டு போடுறவர், அவருடைய பேரை சொல்லி அவர் வரைந்த படம் அப்படின்னா நீங்கள் இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கணும்னா, அதற்குரிய சிறப்பு வந்து ஒரு சிறந்த ஆர்ட் டைரக்டர் தோட்டத்தரணி இருக்கார், அவர் இருக்கார், இவர் இருக்கார், அவர் பண்ணார் அப்படின்னா அது ஒரு மிக சிறந்த ஒரு இப்போ செட்டு போடுவார், பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது அப்போ என்ன எழுத சொல்ல வர்றாங்கன்னா, மொய் எழுத போகிறது பெரிய அமௌண்ட்டு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு சின்ன தகவல் மூலமாக உங்களுக்கு செய்தி அனுப்புகிறாங்க. என்ன சொல்கிறாங்க, கடையில் வாங்கின பேப்பராக இருந்திருந்துன்னா பத்து ரூபா, இல்லை நூறுரூபா, ஆயிரம் ரூபாய், ஐநூறுரூபா, ஒரு சாதாரண ஃபோட்டோவாக இருந்தால் ஐநூறு ரூபாய்.
யாரும் கேள்வி கேட்டக்கூடாது. எ
இந்த குறிப்பிட்ட ஒரு ஆர்ட் டைரக்டர் இதை வரைந்ததால் எத்தனை லட்சம் கிளைம் பண்ண போகிறாங்கங்கிறது என்னைக்கு இருந்தால் இன்றைக்கி இல்லைனாலும் என்னைக்கா ஒரு நாள் வரும். அப்போ வந்து நீங்கள் மலைத்து போய் விடாதீர்கள். காரணம் என்னன்னா, நான் சொன்ன தகவல்லையே ஒரு குறுந்தகவலாக இவர் தான் வரைந்தார் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம், நாங்கள் பில்லு வைக்க போகிறோம், பில்லை வந்து நாங்கள் கிளைம் பண்ண போகிறோம், கிளைம் பண்ணுறதை நீங்கள் தவறாக எடுத்துக்காதீங்க, முன்கூட்டியே நாங்கள் சொல்லிட்டோம்ல அப்படின்னு சொல்லி அவங்க சொல்ல வருவாங்க. அதனால் நீங்கள் உஷாராய்க்கங்க. ம்
நிச்சயமாக சார். தொடர்ந்து இது போன்றுமே எதிர்க்கட்சி தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த திமுக எம்எல்ஏ மீது வந்து இந்த கிட்னி திருட்டு வழக்கில் வந்துட்டு புகார் அளிக்கப்பட்டது.
ஆமாம்.
அந்த அலுவ ஆஸ்பத்திரி கூட வந்து கொஞ்ச நாளைக்கு தடை செய்யப்பட்டிருந்துச்சு. ஆனாலும் கூட மறுபடியும் செயல்படுற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ம்
இப்போ இது குறித்து எந்த ஒரு வழக்குமே ஸ்டாலின் அவர்களுடைய அரசு எந்த வழக்கும் பதிவு செய்யலன்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சி தலைவர் கேள்வி கேட்டிருக்காரு சார்.
ஏங்க, நான் என்ன சொல்கிறேன், அதாவது திருடனவன் போய் ஓடி ஒளிஞ்சாதான் அவன் பயம் இருக்குன்னு அர்த்தம். திருடனவன் வந்து பயப்படுற மாதிரி தெரியல. அவங்களுடைய ஆட்சி நடக்கிறதுனால அவர் பகிரங்கமாகவே பேட்டி கொடுக்குறாரு. என்ன சொல்றாரு, பதினஞ்சு கோடிக்கு கார் வாங்கியிருக்கேன், இந்த கார் வாங்கியிருக்கிறேன், அந்த கார் வாங்குறதுக்கு எப்போ நான் சம்பாரிச்சு அந்த காரை கட்டுற பணத்தை கட்டுறது அப்படின்னு கேட்குறாரு, வெளிப்படையாக கேட்குறாரு. அப்போ என்ன சொல்றாரு, ஒரு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணால் எனக்கு இத்தனை லட்சத்துக்கு இத்தனை லட்ச ரூபா, ரெண்டு லட்ச ரூபா எனக்கு ஒரு இதுக்கு வரும், இந்த ரெண்டு ரெண்டு லட்சமாக சேர்ந்து இந்த பதினஞ்சு கோடி நான் எப்போ ரீச் பண்ணுறது? அப்போ அவருடைய இலக்கு வந்து அவர் கார் வாங்கி அவர் குடும்பம் நடத்தி அவருக்கு பில்டிங் கட்டி சொகுசு வாழ்க்கை வாழ்றது தான் இலக்கே தவிர, உங்களுக்கு நல்லது பண்ணணுமா இல்லை தப்பு பண்ணுறோமா தப்பு பண்ணலையாங்கிறத பற்றி இலக்கே கிடையாது. அதை வெட்ட வெளிச்சமாக வெளிப்படையாக பகிரங்கமாக அவர் என்ன சொல்றாரு, பதினஞ்சு கோடி கார் வாங்கியிருக்கேன்னா அந்த பணத்தை இப்போ நான் ரெக்கவர் பண்ணுறதுன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லை, திருட்டை வந்து நான் திருட்டு பண்றேங்கிற பகிரங்கமாகவே சொல்றாரு. வாங்குறோம் விற்கிறோம், இங்கே வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் கடை மாதிரிங்க. நீங்கள் ஆட்டோமொபைல் கடை பார்த்துருப்பீங்க, பழைய இரும்பு கடை பார்த்துருப்பீங்க, பேப்பர் கடை பார்த்துருப்பீங்க, பழைய இரும்புக்கு இப்போ ஈயம் பித்தாளைக்கு பேரிச்சம்பளம் கொடுக்குறத பார்த்துருப்பீங்க, இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் நாங்கள் எங்களுடைய திராவிட மாடல் ஆட்சியில் உடல் உறுப்புகளையே பிரித்து விற்கிறோம், திருடி விற்கிறோம், பிளாக்லேயும் விற்கிறோம் அப்படின்னு பகிரங்கமாக சொல்கிறாரு. அப்போது எதற்குமே அந்த அச்சமே அவங்களுக்கு இல்லை. சட்டம் ஒழுங்கை பற்றியோ, அரசாங்கம் இருப்பதை பற்றியோ, போலீஸ் இருப்பதை பற்றியோ, மக்கள் வந்து நம்மளை என்ன லெவலில் நம்மளை எடுத்துப்பாங்கிறத பற்றியோ எந்த ஒரு துளி கவலை கூட இல்லை, பயமும் இல்லை. அப்படி பகிரங்கமாக பண்ணும் பொழுது தொட்டதுக்கெல்லாம் நீங்கள் நடவடிக்கை எடுக்கிற போலீஸ் துறையும் அரசாங்கமும் ஏன் இந்த நபர் பேசியதற்கு வந்து நடவடிக்கை எடுக்கவில்லை?
அவரை கூப்பிட்டு எப்படி என்கொயரி பண்ணிருக்கணும்? நீ வந்து என்ன பேசிஸ்ல நீ பேசுற? நீ சொல்ல வர்றது வந்து பகிரங்கமா கடை விரித்து நான் வியாபாரம் பண்ணுகிறேன், என்னிடம் பொருள்கள் இந்த விலைக்கு கிடைக்கிறது, உங்களுக்கு பார்ட்ஸ் வேணும்னா ஹியூமன் பார்ட்ஸ் நாங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறோம், கழட்டி கொடுக்குறோம், வித்து கொடுக்குறோம், திருடி கொடுக்குறோம்னு சொல்றான். பகிரங்கமாவே சொல்றான்.
கண்டிப்பாக.
அந்த முதலீடு எதுல பண்றேங்கிறான். அப்புறம் நான் எப்படி வாங்குவேன்னு வேற ஓப்பன் சேலஞ்ச் பண்றான். இவ்வளவுத்தையும் கேட்டுட்டு உங்களுடைய கட்சிக்காரங்க, உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் இல்லை உங்களுடைய பதவியில் இருக்கக்கூடியவர்கள்னா எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டீங்கன்னா, அப்போ உங்க ஆட்சி அமைந்தால் மக்களினுடைய உடல் உறுப்புகளுக்கும் அவர்களுடைய பொருள்களுக்கும் சொத்துக்களுக்கும் எந்த விதமான பாதுகாப்பு இல்லை என்பதை பகிரங்கப்படுத்தி ஒப்புதல் வாக்கம் கொடுக்கிறீர்கள். இதுக்கப்புறமும் மக்கள் நீங்க உங்களுக்கு போட்டு போட்டாங்கன்னா அவங்கள மாதிரி ஏமாளி வேற யாருமே கிடையாது.
நிச்சயமாக சார். நீங்கள் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைன்ற சொல்கிறப்ப இரண்டு நாட்களுக்கு முன்னாடி இங்கே சென்னை டிஜிபி அலுவலகம் முன்னாடியே ஒரு கட்சியினுடைய தலைவர், புரட்சி தமிழக கட்சி தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தியும் பிசிகா கட்சிக்காரங்களும் மோதிக்கிறாங்க. கிட்டத்தட்ட அந்த டிஜிபி அலுவலகம் முன்னாடியே இந்த சண்டை நடக்குது. அங்கே இருக்கக்கூடிய காவலர்கள் கூட தடுக்காமல் வேடிக்கை பார்க்கக்கூடிய சூழல் இருக்கிறது. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது சட்டம் ஒழுங்கு சந்திச்சிருக்கிறது சந்திச்சிருக்கிறது நாங்கள் என்று சொல்லி கொண்டிருந்தோம். எங்கோ ஒரு மூலையில சட்டம் ஒழுங்கு சந்திச்சிருக்கிறது பிரச்சனைன்னு சொல்லிட்டு இருந்தோம். கடைசியில அங்க போய் இங்க போய் போலீஸ் அலுவலகத்தில் தலைமை அலுவலகத்துக்கு வாசப்படியிலேயே ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது. ஒருவரை கொலை முயற்சி பண்ண முயற்சி பண்றாங்க, செருப்பு கழட்டி அடிக்கிறாங்க, அவருடைய சட்டையை கிழிக்கிறாங்க, அசிங்கமான வார்த்தைகள் பிரயோகிக்கிறாங்க, அவரை அட்டாக் பண்றாங்க, ஒரு குரூப்பிசம் மாதிரி வந்து ரவுடிசம் மாதிரி ட்ரை பண்றாங்க. இதை ஒரு காவலர் பக்கத்தில் இருந்து கொண்டு பார்த்து கொண்டு இந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கிறார். அதை விட கொடுமை என்னவென்றால், ஒரு நொடி பொழுதில் வரக்கூடிய அளவிற்கு அந்த அலுவலகத்தில் எக்கச்சக்கமான காவலர்கள் இருக்கிறாங்க.
கண்டிப்பாக
அப்படி அதே மாதிரி வெளியில என்னென்ன நடக்குது, கிரைம் நடக்குதுன்னு சொல்லிட்டு நீங்க சிட்டி ஃபுல்லா சிசிடிவி போட்டு கவரேஜ் பண்ணி கிரைம் ரேட்டை கம்மி பண்றேன்னு சொல்றீங்க. ஒவ்வொரு அடுக்குமாடி குடியிருப்புலையும் நீ வந்து சிசிடிவி கட்டாயம் நிறுவனம் நிறுவனம் தான் வந்து கிரைம் ரேட்டை கண்டுபி கண்டுபிடிக்க முடியும். சிட்டி வந்து இவ்வளோ வைடா போயிட்டு இருக்க போயிட்டு இருக்க எங்களுக்கு மேன் பவர் கம்மியா இருக்கு, ஃபெசிலிட்டிஸ் கம்மியா இருக்கு, நீங்க வந்து எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுங்க, ஒவ்வொரு ஸ்ட்ரீட்லையும் வந்து நீங்க கேமரா வைங்கன்னு சொல்லி அசோசியேஷன் எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு அடுக்குமாடி குடியிருப்புலையும் குறைந்தபட்ச நபர்கள் எத்தனை பேர் இருந்தாலும் அதுக்கு வந்து நீங்க வைக்கணும் அப்படிங்கிற கட்டாயப்படுத்துறீங்க. எதை வச்சு பண்றீங்க? நீங்க ஒரு ஒரு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும், கிரைம் ரேட் நடந்துன்னா உடனே கண்டுபிடிக்கணும், அதுக்கு எவிடன்ஸ் வேணும், அதெல்லாம் சொல்றீங்க. இவ்வளவு சொல்ற நீங்க டிஜிபி அலுவலகத்துக்கு முன்னால நடக்கிற ஒரு சம்பவத்தை டிஜிபி அலுவலகத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமரால உங்களுக்கு தெரியாதா? பார்த்திருக்க மாட்டீர்களா? அப்போ உங்கள் ஒட்டுமொத்த தலைமை அலுவலகம் இருக்கும் இடத்திலேயே நடைபெறுகிற ஒரு சம்பவத்திற்கு ஒரு சில நொடிப்பொழுதில் செயல்படக்கூடிய அளவில் வேகமாக இருக்கக்கூடிய காவலர்கள் ஏன் மந்தமாக இருந்தார்கள்?
அப்போ அந்த சிசிடிவியை வந்து வாட்ச் பண்றதுக்கு ஆள் போடலையா? அப்போ அந்த நிகழ்வு நடந்ததை வந்து உயர் அதிகாரிகளுக்கு தெரிவிக்கவில்லையா? அப்படி தெரிவித்திருந்தால் உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். உங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு ரவுடிசம் செய்கிறார்கள் என்று தெரிந்து மந்தமான போக்கை நீங்கள் எடுத்துக்கொண்டு சம்பவம் நடைபெறும் வரை ஒரு பா பாதுகாவலர் வந்து கிட்ட இருந்து பார்த்துட்டு இருக்காரு. அவரும் அதற்கு தடுப்பதற்குண்டான முயற்சிகளோ எதுவும் பண்ணல, வேடிக்கை பார்க்குற போக்குல தான் போயிட்டு இருக்கு. அப்போ ஒரு தனி மனிதனுக்கு போலீஸ் உயர் அதிகாரியின் அலுவலகத்திற்கு முன்பே பாதுகாப்பு இல்லை என்றால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பு என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. இதற்காக இந்த துறையை வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் வெட்கி தலைகுனிய வேண்டும். அலுவலகத்திற்கு முன்பே நடைபெறுகிற ஒரு செயலுக்கு தடுத்து பாதுகாப்பு கொடுக்க முடியாத ஒரு முதலமைச்சர் ஒரு தமிழகத்தை ஆண்டு கொண்டு அந்த துறையை வைத்துக் கொண்டிருப்பது மிகவும் கேலிக்குறியான செயல். இது இந்த செயலுக்கு அவர் வருந்தி இதற்குரிய நடவடிக்கை எடுத்து ஒட்டுமொத்த தமிழக மக்கள் முன்பும் மன்னிப்பு கேட்கக்கூடிய நிலை வரக்கூடியதான் விரைவில் வரப்போகிறது. அப்படிப்பட்ட நிகழ்வு தான் இப்ப நடந்திருக்கு. இந்த கேவலமான செயலுக்கு நிச்சயமா அவரை பொறுப்பேற்றுக்கிட்டு அதுக்கு பதில் சொல்லணும்.
கண்டிப்பாக சார். சார், ஒரு பக்கம் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குது, கிட்னி திருட்டு நடக்குது. அங்கே ஒரு திமுக ஊராட்சி மன்ற தலைவர் வந்து நகைகளை திருடி இருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வருது. நீண்ட நாட்களாகவே அவருடைய தொழிலே இதுதான்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வருது சார். எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது திமுக வந்து ஆளும் கட்சியாக வந்து விட்டால் ஆளும் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மிக வசதி படைத்தவர்களாக இருந்தால் தான் ஒவ்வொரு முறையும் முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர்கள் வரும்போது வரவேற்பு நிகழ்வுகள் கொடுப்பதற்கு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் செலவு செய்து பகட்டு ஏற்படுத்தி இதெல்லாம் பண்ண முடியும். அவனுக்கு வருமானம் வரலைன்னா என்ன பண்ணுவான்? அவன் திருடுறவன், கேப் மாதிரித்தனம் பண்ணுறவன், அதுக்கப்புறம் ட்ரக் மாஃபியாவாக இருக்கிறவன். நீங்கள் இது மட்டும் இப்போ தானே இது இப்போ வருது, இதற்கு முன்னாலே ட்ரக் மாஃபியா இருக்கிறவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணி அவனை தூக்கி உள்ளே போட்டாங்கல்ல, அவனுக்கு என்ன அயலக இது ப கொடுத்துருந்தாங்கல்ல, பொறுப்பு கொடுத்துருந்தாங்கல்ல.
ஜாபர் சாதிக்.
அப்போ அவன் யார் என்னன்னு விசாரிக்காமல் ஒருத்தனுக்கு நீங்கள் பதவி கொடுக்குறீங்கன்னா ஆளும் கட்சியில் இருக்கக்கூடிய காவல்துறையை, உளவுத்துறையை நீங்கள் சரியாக பயன்படுத்தாமல் அந்த நபருக்கு ஒரு உயர் பொறுப்பு கொடுக்கிறீர்கள் என்றால் நிர்வாக திறனற்றவர்கள் என்பதை நீங்களே உங்களுக்கு ஒத்துக்கொள்கிறீர்கள், சரியா? அதற்கப்புறம் வந்து நேஷனல் லெவலில் வந்து இந்த பிரச்சனை ரைஸ் ஆகி அவனை வந்து பிடிக்கிறாங்க. பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி எல்லாம் பார்க்கும் பொழுது அவன் வந்து உங்களுடைய கட்சியில் ஒரு மாநில அளவில் மாவட்ட அளவில் பொறுப்பில் இருக்கான்னு தெரிஞ்ச உடனே நீங்கள் அவசர அவசரமாக நீக்கிறீங்க இல்லையா? அப்போ அதை ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி நீங்கள் பண்ணலைன்னாலே உங்கள் சிஸ்டம் ஃபெயிலியர், உங்களோட இது வந்து கேப்பபிலிட்டி இல்லை, உங்களுக்கு எந்த கெப்பாசிட்டியும் இல்லை, அது நிர்வகிக்கும் திறனற்றவர்கள் என்பதை வெட்ட வெளிச்சமாக நீங்க ஒத்துக்கிறீங்க. என்ன ஒத்துக்கிட்டு அவன் என்ன சொல்றீங்க, நாங்க நீக்கியாச்சுங்கிறீங்க. நீக்கிறதுக்கு முன்பு வரை நீங்கள் அரசியலில் வைத்துக்கொண்டு அந்த நாட்டை ஆண்டு கொண்டு இருக்கிற ஒரு நபருடைய பாதுகாப்பின் கீழ் அந்த செயல்களை அவன் செஞ்சிருக்கான்னா ஒட்டுமொத்த அரசாங்கமும் பொறுப்பேற்றுக் கொள்ளணும், முதலமைச்சரும் பொறுப்பேற்றுக் கொள்ளணும், போலீஸ் துறையும் பொறுப்பேற்றுக்கணும். அதை விட்டுட்டு தட்டி கழிக்கிற மாதிரி என்ன சொல்றீங்க, அவரை வந்து கட்சி விட்டு நீக்கிட்டீங்கிற. கட்சி விட்டு நீக்கிறது எப்போ? கிரைம் ரேட் கன்ஃபார்ம் ஆகி அவனை அரெஸ்ட் பண்ணி அவனை தூக்கிட்டு போனதுக்கப்புறம் நீங்க அடுத்த நிமிஷம் பண்றீங்க. அதற்கு முன்னால் வரை நடந்த நிகழ்வுகளுக்கு யார் பொறுப்பு இருக்கிறது? திமுக தானே பொறுப்பு இருக்கணும், தமிழக அரசினுடைய முதல்வர் தானே பொறுப்பு இருக்கணும்.
கண்டிப்பாக
ம் அது ஏன் புரியாத மாதிரி நடிக்கிறீங்க?
நிச்சயம் சார், இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து லண்டனில் போயிட்டு பெரியார் படத்தையெல்லாம் சந்தோஷிட்டு வராங்க. ஆனாலும் கூட இங்கே இருக்கக்கூடிய திமுக கவுன்சிலர்கள் ஒரு பட்டியலின அதிகாரியை வந்து காலில் விழுக வைக்கிறாங்க. சமூக நீதினு தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. பெரியாருடைய பேரன் வைரமுத்து கூட ஸ்டாலின் அவர்கள் பெரியாருடைய பேரன் சொல்லிட்டு இது சொல்லியிருக்காரு.
ம்.
ஸோ இந்த சூழலில் இந்த நிகழ்வை எப்படி சார் பார்க்குறீங்க?
அவர் வந்து வைரமுத்தெல்லாம் வந்து திமுக அடிமை சாசனம் எழுதி கொண்டு லாலி பாடி பல்லக்கு பாடுறதுக்கு தான் பாட்டு பாடுறாரு. வேற எதுக்கு பாட்டு பாடுறாரு சொல்லுங்க? அவர் என்ன நேர்மையாக பேசுவதாக இருந்தால் தவறை தவறு என்று சொல்ல வேண்டும், சரியை சரி என்று சொல்ல வேண்டும், பாராட்ட வேண்டிய இடத்தில் பாராட்ட வேண்டும், இகழ வேண்டிய இடத்தில் இகழ வேண்டும், அவர்களை வசைப்பாட வேண்டிய இடத்துல வசைப்பாடணும். அவர் அப்படியெல்லாம் பண்றது இல்லையே, மொத்தமாக பல்லக்கு தூக்கிட்டு தானே இருக்காரு. அதனால் அவர் அப்படி தான் பேசுவார். அதெல்லாம் ஒன்று. இன்னொன்று வந்து சமூக நீதி காக்கிறோம் அப்படின்னு சொல்கிறீங்க, திராவிட மாடல்னு சொல்கிறீங்க, அப்புறம் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பழங்குடி மக்களுக்கு நீங்கள் பாதுகாப்புன்னு சொல்கிறீங்க. வெட்ட வெளிச்சமாக ஒரு அலுவலகத்தில் நடைபெறுகிற நிகழ்வு சிசிடிவியில் பதிவாகிறது.
கண்டிப்பாக
பதிவாகி மொத்தமொத்த உலகத்திற்குமே பிரகடனப்படுத்துகிறார்கள். இந்த உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்கள் எந்த அளவுக்கு இவர் கேவலமாக நடந்துக்கிறாங்க. அவர் காலில் விழுந்த உடனே உடனே அந்த நிகழ்வு மொத்தமாக உலகம் பூரா டிவியில் எல்லாரும் பார்த்தாங்க. பார்த்ததுக்கப்புறம் அவங்க ஸ்டேட்மெண்ட் வேற மாதிரி கொடுக்குறாங்க. என்னை வந்து தவறான முறையில் இது பண்ண முயற்சி பண்ணாரு, அப்படி பண்ணாரு, இப்படி பண்ணாரு. ஏன் தவறான முறையில் முயற்சி பண்ணிருந்தா அந்த வீடியோவில் தெரிஞ்சிருக்கும்ல. அவர் நேரடியாக வராரு, உங்க காலில் விழுகிறாரு, அவரை காலில் விழுக சொல்லி எல்லாரும் பார்த்து ரசிக்கிறீங்க. சில நொடிகள் நிமிடங்கள் அது தொடர்கிறது. அதற்கப்புறம் எழுந்திருக்கிறீங்க. அதற்கு ஒன்றும் யாரும் மறுப்பு தெரிவிக்கல, இது பண்ணலையே, எல்லாம் அப்படியே ஆவாசமா அப்படியே ரசிச்சுட்டு இருக்கீங்களே. அப்போ எங்க உங்ககிட்ட அந்த நிகழ்வை பத்தி நீங்க சொல்றதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லையே. அப்படி ஒரு நிகழ்வு நீங்க சொல்ற மாதிரி கம்ப்ளைண்ட் சொல்ற மாதிரி அந்த நிகழ்வு நடந்த மாதிரி தெரியலையே.
அப்படின்னா கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும் முன்னாடி.
யாரு
இல்லை, அது தவறான நடந்ததுன்னா கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும்.
பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்றீங்க? இந்த நிகழ்வு குறித்து உங்களை உங்களுடைய கட்சி தலைமையும் உங்களோட அரசாங்கமும் வந்து உங்களை விசாரணை பண்ணும் பொழுது அதுல இருந்து தப்பிப்பதற்குண்டான வழியை உங்களுக்கு சொல்லி கொடுத்து இப்படி பேசுங்க இப்படி பேசுங்கன்னு சொல்றாங்க. நீங்க அதை செய்யறீங்க. ஆனா அந்த வீடியோ நிகழ்வுல பட்டவர்த்தனமா தெரியுது, நீங்க அதை ரசிச்சு பார்த்து எல்லாம் இது பண்றீங்கன்னு.
கண்டிப்பாக
ஆகவே நீங்க பொய் சொல்றீங்கிறது மக்கள் வந்து அதை விளக்கம் சொல்லணும்னு அவசியமே இல்லை. அந்த படம் பார்த்து கதை சொல்ற மாதிரி அந்த படம் பார்த்தாலே எல்லாருக்கும் தெரியும் யார் தப்பு பண்ணியிருக்கா, யார் தப்பா பேசுறாங்க அப்படிங்கிறது. அதனால உங்களோட ஆட்சியின் நிலை மிக கேவலமாக இருக்கிறது. சமூக நீதிக்கோ ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பாதுகாப்போ என்பது வாயளவில் பேச்சளவில் மட்டும்தான் இருக்கிறதே தவிர செயலளவில் பூஜ்ஜியத்தில் தான் இருக்கிறது.
நிச்சயமாக சார். க கடந்த சில நாட்களாகவே இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களை வந்து அரசு அதிகாரிகள் புறக்கணிக்கிறதாகவும் ஒரு மன வருத்தத்தில் இருக்க மாதிரியும் சொல்கிறாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு சேவை நாற்பத்தாறு சேவை வந்து நகர்ப்புறத்துலேயும் நாற்பத்து நாற்பத்தஞ்சு சேவை நகர்ப்புறத்துலேயும் நாற்பத்தாறு சேவை கிராமப்புறங்களில் சொல்லியிருக்காங்க.
ம் ம்
இது வந்து நடைமுறைக்கு சாத்தியமில்லாத சேவைகளை அவங்க சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி அரசு ஊழியர்கள் ஒரு வருத்தத்தில் இருக்க மாதிரி சொல்லப்படுது சார்.
அதாவது திட்டங்கள் அதிகமாக இருப்பதைப் போல ஒரு தோற்றத்தை உண்டு பண்ண வேண்டும் என்றது அவங்க நினைக்கிறாங்க. அதே மாதிரி இருக்கிற விஷயத்துக்கே நீங்கள் அடிக்கடி பேரை மாற்றி பேரை மாற்றி பேரை மாற்றி பேரை மாற்றி நீங்கள் லிஸ்ட்டில் போட்டுக்கிறீங்க.
ஒரு நேரத்தில் ஒரு பேர் வச்சுக்கிறீங்க, இன்னொரு நேரத்தில் இன்னொரு பேர் வச்சுக்கிறீங்க, இன்னொரு பேரை வந்து முன்னால் போட்டு தூக்கி பின்னால் போட்டுக்கிறீங்க, பின்னால் போட்டு தூக்கி முன்னால் போட்டுட்டு அது வேறன்னு சொல்கிறீங்க. ஆனால் ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங்காக இந்த ப்ரோக்ராம்லாம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது, எதுவுமே நடக்காமல் இல்லை.
நடந்துட்டே ரெண்டாவது அதிமுக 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 ஆட்சியில கொண்டு வரப்பட்ட திட்டம்
நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு வந்து ஒரு ஹைலைட் பண்ணி காமிக்கணுங்கிறதுக்காக இதையெல்லாம் வந்து செய்யற மாதிரி ஒரு ஷோ காமிக்கிறீங்க. இதுக்கு நடுவில் அவங்க பாட்டுக்கு இந்த கவர்மெண்ட் சிஸ்டம் படி எல்லாம் ஒழுங்காக நடந்துட்டு அவங்க வேலை பார்த்துட்டு தான் இருக்காங்க, அரசு அதிகாரிகள் எல்லாம் வேலை பார்த்துட்டு தான் இருக்காங்க. அவங்கள வந்து நீங்கள் நிர்பந்தப்படுத்தி ஒரு புதுவிதமான பெயர் வைத்து அந்த பெயருக்குள்ளார வந்து அவங்கள உள்ளடக்கி அதை செய்யணுங்கிற மாதிரி நீங்கள் கட்டாயப்படுத்தி அந்த சிஸ்டத்தை வந்து கொலாப்ஸ் பண்ணுறீங்க. நடந்துட்டு இருக்கிற சிஸ்டத்தை வந்து கொலாப்ஸ் பண்ணுறீங்க. கொலாப்ஸ் பண்ணும் பொழுது அவங்க என்ன ஆயிடுறாங்க, ஃபெடப் ஆயிடுறாங்க. இந்த கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ் எல்லாம் என்ன ஆயிடுறாங்கன்னா, நீங்கள் வந்து வாயில வந்து அலங்கார சொல்களை சொல்லி எல்லாரும் மக்களை வந்து கேட்ச் பண்ணுறேன்னு நினச்சிக்கிட்டு எல்லாம் பண்ணிடுறீங்க. அந்த அலங்கார சொல்களை கேட்டுக்கொண்டு அந்த மக்கள் அந்த விவரம் புரியாமல் வந்து அவங்ககிட்ட கேட்குறாங்க. கேட்கும் பொழுது அந்த அரசு உயர் அதிகாரிகளாலேயோ அரசு அரசியல் அதிகாரிகளாலேயோ அவங்களுக்கு வந்து அதுக்கு விளக்கம் சொல்ல முடியல. விளக்கம் சொல்ல முடியாமல் டயர்டாயிடுறாங்க. டயர்டாயிட்டு அவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த அரசாங்கம் நம்மளை மெதுவாக மெதுவாக டார்ச்சர் செய்து நம் வேலை பளுவை அதிகப்படுத்தி நம் வேலையில் கவனம் செலுத்த முடியாமல் நடைபெறுகிற ஸ்பீடான வேலையை கூட ஸ்லோ டவுன் பண்ணி ஸ்டக் பண்ணி கொலாப்ஸ் பண்ணி விட்டுறாங்க. இது வந்து ஒரு ஹெடேக் ப்ராசஸ். இது வந்து இவங்க பேர் எடுக்கிறதுக்காக நம்மளை போட்டு உயர வாங்குறாங்கிற மாதிரி இரிட்டேட் ஆயிடுறாங்க. அதுதான் உண்மை. மக்களுக்கும் நன்மை நடைபெறதில்லை. இப்போ பாருங்க, அது ஒரு பெரியவர் போய் கேட்கிறாரு. கேட்கும் பொழுது அவர் இவங்க கொடுக்குற விளம்பரத்தில் இருக்கிற விஷயத்தை போய் அவர் கேட்கிறாரு.
ராணிப்பேட்டையில்.
அவன் வந்து ஆல்ரெடி அதை தான் பண்ணிட்டு இருக்கான். அவன் இதுதான் அது அதுதான் இதுன்னு என்ன சொன்னாலும் புரிய வைக்க முடியல. புரிய வைக்க முடியாமல் என்ன ஆகுது, கலவரமாகி கடைசியில் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற லெவல் ஆகி ஒரு முதியவரை போய் இப்போ காவலர் வந்து அடிக்கிறது கண் முன்னால் எல்லாரும் வீடியோவில் பார்த்தோம். இவ்வளோ ஒரு அதாவது எல்லாருக்கும் பாதுகாப்பு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய காவலர்களே பொதுமக்களை துன்புறுத்துவது வெட்ட வெளிச்சமாக தெரியுது.
ஆனால் அந்த முதியவர் மேலே வழக்கு போட்டிருக்காங்க. இவர் தான் வந்து அந்த விஓ அடித்ததாகவும் வழக்கு போட்டிருக்காங்க.
அதாவது அவர் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணி அங்கே என்ன நடந்ததுங்கிறத விரிவாக சொல்லும் பொழுது இவர்கள் மேல் உள்ள தவறை மறைப்பதற்காக அவர் மீது வழக்கு போட்டு திசை திருப்புறாங்க. இதுதான் விஷயம்.
தொடர்ந்து இது போன்ற செயல்கள் வந்துட்டு இங்கே மக்களுக்கு எந்த மாதிரியான அதிருப்தி ஏற்படுத்துது?
ம் சார், இப்போ மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, நிம்மதியான ஒரு வாழ்க்கை இருக்கணும்னு நினைக்கிறாங்க, பாதுகாப்பான வாழ்க்கை வாழ்வு இருக்கணும்னு நினைக்கிறாங்க, தேவைகள் வந்து உடனுக்குடன் நிறைவேற்றப்படணும்னு நினைக்கிறாங்க, மினிமம் இருக்க வேண்டிய ஃபெசிலிட்டிஸு அவங்களுக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் ரொட்டீனாக நடந்ததுன்னா அவங்க பாட்டுக்கு அவங்க வாழ்க்கை வாழ்ந்துட்டு நிம்மதியாக இருந்துட்டு போயிடுவாங்க. இது எதையும் நடைபெற விடாமல் நடைபெறுவதை போன்ற ஒரு தோற்றத்தை மட்டும் உருவாக்கி கொண்டு பொய்யான வாக்குறுதிகளை, நடைமுறைப்படுத்த முடியாத வாக்குறுதிகளை செய்வேன் என்று சொல்லி அவர்களை ஏமாற்றி கனவில் இருக்க வைத்து குழப்ப வைத்து அப்போ அவங்களுக்கு அது கிடைக்கலங்கும் போது ஒரு விரக்தின்னு வர்றாங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன், அஞ்சு வருஷம் டென்யூரில் வந்து நீங்கள் செஞ்சு முடிப்பீங்கன்னு நினைக்கிறாங்க. வருடங்கள் போய்கொண்டே இருக்கிறது, மாதங்கள் போய்கொண்டே இருக்கிறது, திட்டங்களுக்கு பெயர்கள் மட்டும் மாற்றிக்கொண்டே இருக்கிறீர்கள், திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படவில்லை, வந்து சேரவில்லை. அவர்கள் எதிர்பார்த்தது எதுவும் நடைபெறாமல் தாங்கள் வாக்களித்து உங்களால் ஏமாற்றப்பட்டோம் என்ற விரக்தியில் அடுத்த தேர்தல் எப்பொழுது வரும், இவர்களுக்கு தக்க பாடத்தை அமைதி புரட்சியின் மூலமாக இவர்களுக்கு எதிராக வாக்களித்து இவர்களை டெபாசிட் இழக்கச் செய்து இவர்களுக்கு தகுந்த பாடம் புகட்ட வேண்டும் என்ற வெறியோடு காத்து கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய விளைவு தான் புரட்சி தமிழர் அவர்கள் சுற்றுப்பயணம் செல்லும் பொழுது மனித கடல்களாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் தெரியுது. பார்த்தா ஒரு அடி கேப் கூட கிடையாது, அரை அடி கேப் கூட கிடையாது. மக்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளமென திரண்டு வருகிறார்கள். திரண்டு வந்து அந்த பேச்சை வந்து ஆர்வமுடன் கேட்டு அவர்களுக்கு உண்டான விரக்தியை அவர் எப்படி வெளிப்படுத்துகிறார் என்பதை பார்த்து இவர்களை பழி வாங்கணும்னா இப்போ நாளைக்கு வந்து நம்மளை நம்ப வச்செல்லாம் இது கழுத்தெடுத்திருக்காங்க, இவர்களுக்கு பதில் சொல்லக்கூடியவர் யாராக இருப்பார்? எதிர்க்கட்சி தலைவர். நாளைக்கு அவர் ஆளும் கட்சிகள் வந்தார்னா அந்த செயல்கள் மூலமாக நாம் திருப்திப்படுத்திக்கணும் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. அந்த அதனுடைய வெளிப்பாடு தான் அவர் வரும்பொழுது அவர்கள் செய்கிற ஆறாவாரம், அவர்கள் கொடுக்கிற பதில், அவர் கேள்வி கேட்கும் பொழுது அவர்கள் செய்கிற ஆறாவாரம், இந்த அரசை வீழ்த்துவோம் என்று சொல்லும் பொழுது அவர்கள் மகிழ் முகத்தில் காணக்கூடிய மகிழ்ச்சி, இது வரக்கூடிய கூட்டங்கள், இதுதான் இதற்கு சாட்சி. இது வந்து ஒரு தேர்தல் வருவதற்கு ஆறு ஏழு மாதங்களுக்கு முன்பே இந்த போன்ற எழுச்சி இதுவரை எப்பொழுதும் நடந்தது இல்லை.
கண்டிப்பாக
இந்த எழுச்சி வருவதற்கு காரணம் மக்கள் இவர்களை நம்பி ஏமாந்ததை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் இவரால் தான் முடியும். இவர் சொல்வதையும் செய்வார், சொல்லாததையும் செய்வார். அதே நேரத்தில் இவரால் ஒரு பாதுகாப்பான அரசாங்கத்தை கடந்த ஆட்சியிலே நாலரை வருடம் நம்ம பெற்றிருக்கிறோம். அது போன்ற ஒரு அமைதியான நபர் வந்து நம்மை ஆண்டு மகிழ்வித்து பாதுகாக்க வேண்டும் என்கிற ஒரு நினைப்புல தான் எல்லாரும் வர்றாங்க. இது வந்து இவன் என்ன சொல்றான், கூட்டி வந்த கூட்டம் அப்படி கூட்டம் இப்படி கூட்டி வந்த கூட்டம் என்ன பதில் சொல்றதுக்கும் கூட்டி வந்து என்ன ட்ரைனிங் கொடுத்தா கூட்டிட்டு வருவாங்களா?
கண்டிப்பாக
இல்லை கேட்குறேன், நான் என்ன கேட்குறேன், கூட்டி வந்த கூட்டத்திற்கும் மக்கள் ஆர்ப்பரிப்பதற்கும் பார்த்தா வித்தியாசம் தெரியாதா? ஒரு அரசியல் கூட்டத்தில் எப்படி நடக்குது என்ன எதுங்கிறது. சில இடத்துல கூட்டிட்டு வர்றாங்க, திரும்பி பார்த்தா பத்து நிமிஷம் கழிச்சு பார்த்தா சேர்லாம் காலியாக இருக்கும். இங்கே பாருங்க, ஒரு இன்ச்சு கேப் கூட கிடையாது. அவ்வளோ டைட் பேக்கடாக இருக்கு. எவ்வளவு லென்த்துக்கு இருக்கு, எவ்வளோ பிரெத்துக்கு இருக்கு பாருங்க. இந்த கூட்டம் வந்து அவர் பேசி முடிகிற வரை ஒரு சிறு சலசலப்பு இல்லை. எந்த ஒரு இதிலும் நிசப்தமாக கேட்டுக்கொண்டு ரசித்து சிரித்து மகிழ்ந்து அவர் கேட்கிற கேள்விகளை ஆனந்தமாக நாம் கேட்கிற கேள்வியாக நம்மளுடைய பிரதிபலிப்பாக அவர் மகிழ்கிற மகிழ்ச்சியை நீங்க மக்களுடைய முகத்திலே பார்த்தா தெரியுது. அதே மாதிரி பதில் சொல்கிற விதத்தில் பார்த்தாலே தெரியுது. நிச்சயமாக ஒரு மாற்றத்தை எதிர்நோக்கி தமிழக மக்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மாற்றத்தை புரட்சி தமிழர் அவர்கள் வருகிற தேர்தலில் இருபது இருபத்தி ஆறில் நிறைவேற்றி முதலமைச்சராக அமர்வார்.
நிச்சயமாக சார், உங்களோட நேரத்தை ஒதுக்கி உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துட்டு இருக்க நன்றி சார்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.